வணக்கம். தவெக தலைவர் விஜய் செய்த தவறு இன்னைக்கு அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் நீதிமன்றம் முன்வைக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுறன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் டிவிகேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தவெக தலைவர் விஜய் செய்த தவறு என்னென்னா, கரூரில் நடந்த சம்பவத்தன்னைக்கு அவர் அங்கே இருந்து அவர்களோட தொண்டர்களையும் அவர் ரசிகர்களையும் மருத்துவமனைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி செய்ய அனுப்பியிருந்தால், மற்றும் அதற்கு அடுத்த நாள் அவர் இந்த மாதிரி அசம்பாவிதம் ஆயிடுச்சு, இதுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா என்னை நம்பி வந்த மக்கள் நான் தான் பாதுகாத்துருக்கணும், ஆனால் அரசாங்கத்து மேலேயும் சில குறைகள் இருக்குது, இனிமே எந்த மாதிரி விபத்துகள் நடக்காமல் இருக்க என்னென்ன வழிமுறைகளை நாங்கள் ஃபாலோ பண்ணணுமோ அதை இனிமேல் வரும் நாட்களில் நாங்கள் கடைபிடிப்போம், இனிமேல் இந்த தவறு இந்த உயிரிழப்புகள் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு வீடியோ அதற்கு அடுத்த நாள் அவர் போட்டிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த விஷயம் இவ்வளோ தூரம் நீதிமன்றம் வரை போயிருக்காது. அப்படி போயிருந்தாலும் டிஎம்கே இதை அரசியலாகவும் ஆக்கியிருக்க மாட்டாங்க. அப்படி அரசியல் ஆக்கியிருந்தாலும் மக்களிடம் தவெக தலைவர் விஜய்க்கு பேராதரவு தான் வந்திருக்கும் தவிர ஒரு நிலைமை வந்திருக்காது. அவர் செய்த தவறு இன்னைக்கு இப்படி வந்து நிப்பாட்டியிருக்கு.